துலாம் ராசிக்கு இந்த வாரம், அதாவது டிசம்பர் ஒன்னுல இருந்து ஏழாம் தேதி வரைக்குமான கணிப்புகளை பத்தி ஒரு சின்னதா பாத்திரலாம். இந்த டிசம்பர் முதல் வாரத்துல உங்க வேலை, நிதி நிலைமை, அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு நாம சுருக்கமா பார்க்கலாம். சரி, முதல்ல உங்க தொழில் அப்புறம் நிதி நிலைமை. வேலையில உங்க பகுப்பாய்வு திறம், அதாவது யோசிச்சு செயல்படுற திறமை ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பா டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு புதன் பெயர்ச்சி நடக்குது. அப்போ உங்க மேலதிகாரிகள் உங்க வேலையை நல்லா கவனிப்பாங்க. சோ இது ஒரு நல்ல சான்ஸ். சிலருக்கு புது பொறுப்புகள் கூட கிடைக்கலாம். பண விஷயத்துல டிசம்பர் நாலு பௌர்ணமி அன்னைக்கு நிலுவையில இருந்த பணம் கைக்கு வர வாய்ப்பு இருக்கு. சேமிப்பு உயரும். ஆனா பார்த்து குடும்ப செலவுகளும் அதிகரிக்கலாம். ரெண்டாவதா உங்க உறவுகள் அப்புறம் குடும்ப வாழ்க்கை. உறவுகள்ல ஏதாவது எமோஷனல் சிக்கல்கள் இருந்தா அதை பத்தி பேசி தீர்க்கறதுக்கு இது ஒரு சரியான வாரம். தயங்கவே வேண்டாம். குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். உங்க சகோதரர் இல்லனா சகோதரி வழியா ஒரு நல்ல செய்தி வரலாம். அது மட்டும் இல்ல, குடும்பத்தோட ஒரு சின்ன பயணம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கடைசியா ஆரோக்கியம் பத்தியும் சில குறிப்புகள். இந்த வாரம் மன அழுத்தம், தூக்கமின்மை வர வாய்ப்பு இருக்கு. சோ தேவையில்லாம ஓவரா யோசிக்காதீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாரத்தோட உங்க லக்கி டே டிசம்பர் நாலு. பணம், பிசினஸ், புதுசா எது ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அதுக்கு இது ஒரு சூப்பரான நாள். இந்த வாரம் நீங்க வெள்ளை நிற ஆடை அணியறதும் வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்றதும் உங்களுக்கு கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த வாரம் துலாம் ராசிக்கு திட்டமிட்ட செயல்பாடுகளும் தெளிவான பேச்சுவார்த்தையும் வெற்றியை தேடித் தரும்.